யாரிடமே சொல்லக்கூடாத ரகசியங்கள் அப்படின்னு கேட்டோம்னா, முதல்ல நம்மளுடைய பலகீனம் பலகீனத்தை நம்ம யாருக்கிட்டையுமே சொல்லக்கூடாது. ஏன்னா அந்த பலகீனத்தை பயன்படுத்தி நமக்கு அவங்க என்ன செய்வாங்கன்னா, நண்பர்களாக இருக்கட்டும், உறவினர்களாக இருக்கட்டும், அதை பயன்படுத்தி அவங்க வந்து அவங்களுடைய காரியத்தை சாதிக்க பார்ப்பாங்க. அந்த பலகீனம் வந்து எங்கே நமக்கு வெளியே தெரிஞ்சிருமோன்ட்டு நம்மளும் அவங்களுக்கு என்னமோ அடிமைப்பட்டவங்க மாதிரி நடந்துகிட்ருப்போம். அதுவும் நண்பர்கள்னால் கூட பரவாயில்ல, வே பிடிக்கலையா வெளில வந்துடலாம். ஆனால் இந்த உறவுகள்கிட்ட இருக்குது பாருங்க, வரவே முடியாது. அதனால் முக்கியம் உறவுகள்கிட்ட வந்து நம்மளுடைய பலகீனத்தையும் பலத்தை ரெண்டையுமே சொல்லக்கூடாது. அவங்களா தேட மூணாவது மனுஷன் மூலிமா தெரிஞ்சுக்கிட்டால் பரவாயில்ல. ஏன்னா அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, உதவி செய்கிற மாதிரி செஞ்சுட்டு மனசில் ரொம்ப காயப்படுத்துகிறாங்க. அதனால் பெரியவங்களோட குழந்தைகள் தான் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. அந்த குழந்தைகள் என்ன செய்யுது, ஒரு சமயம் நம்ம உறவுகள் இது பண்ணாங்க, அவங்களுக்காக வாழ்ந்து காட்டணும்னு வாழ்ந்து காட்டுறாங்க. சில குழந்தைகள் என்ன பண்ணுறாங்க, அந்த உறவுகள் சொந்தம் எல்லாத்தையும் வெறுத்துடுறாங்க. வெறுத்துட்டு தன் மனசை தாழ்வு மனப்பான்மை பண்ணிக்கிறாங்க. இதனால் ப எவ்வளோ பெரிய பாவம், அந்த உதவி செஞ்சதை விட கொடூரமான பாவம் அந்த பாவம். ஏன்னா வார்த்தைகளால் இது பண்ணுறது, ஒரு புது இடத்துல புது ஃபங்க்ஷனில் இதெல்லாம் நடத்துது. இப்போ ஃப்ரெண்டுனா நண்பர்கள்னால் நம்ம வெளியில் வந்துடலாம். ஆனால் இந்த உறவுகள்னால் எப்படியாவது ஒரு புது விசேஷங்களை போய் கலந்துக்கிற மாதிரி தான் இருக்கும், தவிர்க்க முடியாமல் இருக்கும். ஏன்னா இந்த ஜென்மத்தில் வாழ்ந்து உறவுகள்னு தெரிஞ்சிச்சு, போய் தான் ஆகணும். அப்படி நிற்கும்போது என்ன சொல்லுவாங்களோ, நம்ம ப குழந்தைங்கள ஏதாவது சொல்லிவிடுவாங்களோன்னு ஒரு மன பதட்டத்திலேயே போக வேண்டியிருக்கு. எப்பாவது சந்தித்தா கூட அப்போ கூட வந்து அவங்க வந்து மனசை காயப்படுத்துகிறதும் அது மாதிரி அது அதை விட கொடிய பாவம் எதுவுமே கிடையாது. அவங்க செய்கிற உதவியை விட நூறு மடங்கு அந்த அவங்க பேசுகிற சொல்லானது பாவத்தை உண்டு பண்ணுங்கிறது அவங்களுக்கு தெரியல. நீங்கள் எப்பயாவது தான் சந்திப்போம், அப்போ கூட வந்து நம்மளோட குறைகள் எல்லாருமே எல்லாருக்குமே நியாயம் சொல்லிட முடியும். பக்கத்து வீட்டு குழந்தைக்கு அது என்னது எப்படி கேட்காம இருக்கலாம் அப்படி இப்படின்னு நியாயம் சொல்லுவாங்க. ஆனால் தன் குழந்தைக்கு நியாயத்தை அவங்க சொல்ல சொல்லுங்க பார்க்கும், சொல்ல முடியாது. ஏன்னா அடுத்தவங்களுக்கு ஈஸியாக அது எப்படி சொல்கிறத கேட்காம இருக்கலாம் அப்படிலாம் கேட்பாங்க. ஆனால் அவங்களாம் என்ன செய்கிறாங்க, கோயிலுக்கு போகிறோம், அபிஷேகம் பண்ணுறோம், குலதெய்வம் கோயிலுக்கு போகிறோம், அதை பண்ணுறோன்னு எது பண்ணினாலும் உங்களுக்கு பாவம் பாவம் தான். கடவுள் வந்து எல்லாருக்கும் கோவிலுக்கு எல்லாருக்கும் எல்லாத்துக்கும் போக முடியாது. ஆனால் அவங்க வந்து நல்ல உள்ளத்தோடு இருந்தால் குலதெய்வமே அவங்க வீட்டை தேடி வரும். ஆனால் நீங்கள் இவ்வளோ உதவியெல்லாம் செஞ்சுட்டு மனசை காயப்படுத்துகிற உங்களுக்கு நீங்கள் எத்தனை இடம் கோயிலுக்கு போனாலும் உங்களுக்கு புண்ணியம் கிடையாது, பாவம்தான் வந்து சேரும். ஏன்னா அந்த மாதிரி குழந்தைங்கள்லாம் அதனால் பாதிக்கப்படுறாங்க. அதனால் ஒரு தயவுசெய்து உங்களுக்கு பிடிச்சவங்கள கூப்பிடுங்க. இல்லைன்னா கூடாமல் இருந்துட்டால் கூட கொஞ்சம் ரெண்டு நாள் மனசு வேதனைப்படும், நம்ம வசதி இல்லை அதனால் கூப்பிடலை அப்படின்னு மனசு வேதனை பண்ணி முடிஞ்சிடும், அதோட முடிஞ்சிடும். ஆனால் கூப்பிட்டு வச்சுட்டு ஒரு பொது இடத்துல எல்லோரும் இருக்கும்போது அவங்கள அவமானப்படுத்துறது, குழந்தைங்கள அவமானப்படுத்துறது, வசதியாக இருக்கிறவங்கள ஒரு மாதிரி நடத்துறது, ஏழ்மையாக இருக்கிறவங்கள ஒரு மாதிரி நடத்துறது, இதெல்லாம் வந்து மிக கொடுமையான, கொல்றதை விட கொடுமையான பாவம். அந்த பாவத்தை யாருமே செய்யாதீங்க. ஏன்னா உங்கள் பலகீனம் தெரிஞ்சிச்சுன்னா அவங்க அப்படி தான் செய்வாங்க. ஏன்னா இந்த ஃப்ரெண்டு தெரிஞ்சவங்க பக்கத்து வீடு அதெல்லாம் நம்ம முறிச்சிட்டு வெளியில் வந்துடலாம். ஆனால் இந்த உறவுகளை சில நம்ம உயிரோடு இருக்கிற வரைக்கும் பழகி தான் ஆகணும், பொது விசேஷங்கள் சந்தித்து தான் ஆகணும். ஆனால் சந்திக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் எவ்வளோ பெரிய வேதனையும், அந்த குழந்தைங்கள ஏதாவது சொல்லிவிடுவாங்களோ, நம்மளை எதாவது கேட்டுருவாங்களோ பொது சபையில் அப்படின்னு சொல்லி ஒரு மனப்பதற்றத்தோடு தான் அந்த ஃபங்க்ஷன்லேயே கலந்துக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் என்ன தான் புண்ணியம் பண்ணால் கூட இந்த மாதிரி மனசை காயப்படுத்துகிறவங்க என்றைக்குமே அவங்க செய்கிற உதவி கூட வந்து புண்ணிய கணக்குலேயே சேராது. ஏன்னா அதுக்கு மேலே நூறு மடங்கு அவங்க வந்து மனசை காயப்படுத்திடுறாங்க. அந்த காயங்கள் வந்து பெரியவங்களாவது காயப்படுத்துறதோட சின்ன குழந்தைங்க, வளர்கிற குழந்தைங்க வந்து காயப்படுத்துறதுனால அவங்களோட சில பேருடைய எதிர்காலம் பாதிக்கப்படுது. சில பேர் அதுலேருந்து வெளியில் வந்து இவங்களை நம்ம அவமானப்படுத்திட்டாங்க, அதுக்காக நம்ம வாழ்ந்து காட்டணும்னு வாழ்கிறவங்களும் இருக்காங்க. ஆனால் அதே சமயம் அதையே நினச்சி தன்னை தாழ்வு மனப்பான்மை பண்ணி வீணாக போகிறவங்களும் இருக்கிறாங்க. அந்த பாவம் யார் அந்த மாதிரி உதாசீனப்படுத்தினாங்களோ அவங்கள தான் சேரும், அவங்க பரம்பரையும் சேரும். அதனால் தயவுசெய்து இது மாதிரி உங்களால் உதவி செய்ய முடியலன்னா கடவுள் உங்களுக்கு கொடுத்துருக்கான், உதவி செய்கிறீங்க. ஆனால் அந்த உதவி செய்கிறத விட அந்த உதவி செய்யாமல் கூட போங்க. ஆனால் அதனால் அதுக்கு ஏதோ ஒரு வழி கடவுள் காட்டுவான், வேறு வழி. ஆனால் உதவியை செஞ்சுட்டு அவங்க மனசை காயப்படுத்துறது நீங்கள் நினைக்கிற மாதிரி, நீங்கள் யாரை நல்லவங்கன்னு சொல்கிறது அதை அவங்கள நல்லவங்கன்னு சொல்லணும், நீங்கள் யார் கெட்டவங்கன்னு சொல்கிறாங்களோ அவங்கள நாங்கள் கெட்டவங்கன்னு சொல்லணும். அது மாதிரியெல்லாம் சில பேர் பண்ணுறாங்க. அது வந்து அந்த பாவம் வந்து கொடூர பாவத்தை சேர்ந்தது அது. ஏன்னா உங்களுக்கு நல்லவங்களாக இருக்கிறவங்க சம்மந்தப்பட்ட நபருக்கு வந்து கெட்டவங்களாக இருக்கலாம். உங்களுக்கு நல்லவங்களாக இருக்கிறதுனால நான் நீங்கள் உதவி செய்கிறதுனால நாங்களும் நல்லவங்கன்னு எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. அதனால் இந்த மாதிரி உறவுகளுக்கு நம்மளுடைய பலகீனத்தை காட்டவே கூடாது. ஏன்னா இவங்கெல்லாம் தவிர்க்க முடியாத உறவுகள், வேறு வழியே கிடையாது. இந்த தவிர்க்க முடியாத உறவுகள்கிட்ட இந்த ஆயுசு இந்த உயிர் இருக்கிற வரைக்கும் இந்த வாழணுன்னா அவங்கள தவிர்த்துட்டு மறந்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியது. இதனால் அந்த புது ஃபங்க்ஷன்லாம் கூட கலந்துக்கிறத குழந்தைங்க தவிர்க்கிறாங்க. இப்போ யாருமே இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட பசங்கள்லாம் எந்த புது நிகழ்ச்சியிலும் கலந்துக்கவே மாட்டுறாங்க. அதனால் வந்து அவங்களுடைய மனம் வந்து இறுக்கமாக தான் ஆகுது. தயவுசெய்து உங்களால் முடிஞ்சால் உதவி செய்யுங்க. செய்யலைன்னாலும் அந்த காயங்கள் வந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு தான் இருக்கும். ஆனால் மனதை யாருமே காயப்படுத்தாதீங்க, அது மிகப்பெரிய பாவம்.